Three B H K ready to move ஸ்டேஜில் சென்னை சிட்டியில் ஈஸ்ட் தாம்பரம் மாதிரி ஒரு பிரைம் லொக்கேஷனில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. வீடு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்லேயும் இருக்குது, வெஸ்ட் ஃபேஸிங்லேயும் இருக்குங்க. ஈஸ்ட் தாம்பரத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ டெவலப்மெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்குங்க. நீங்கள் site visit வரும்போதே பார்ப்பீங்க, அவ்வளோ கடைங்க, ஷாப்பு, ஸ்கூலு, காலேஜஸ் எல்லாமே உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி ஆக்சசபிளாக இருக்கும். எல்லா சைடுமே நீங்கள் ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடை பற்றின டீட்டெயில் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோ எடுக்க நம்மளை யார் இன்வைட் பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா விஷ்ணு ஹோம்ஸ் தாங்க. நீங்கள் ரெடி டு மூவ் ஸ்டேஜில் த்ரீ பிஹெச்கே, டூ பிஹெச்கே இல்லை இண்டிவிஜுவல்ஸ் எது பார்த்தாலும் உடனே ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட பிசினஸஸ், உங்கள் லேண்ட், வில்லா, ஃபிளாட் ஏதாவது நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு அப்பார்ட்மெண்ட்டுங்க. டோட்டலாக வந்து ஆறு வீடு அவைலபிள் இருக்கு. அதில் ஒரு வீடு சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ அஞ்சு வீடு அவைலபிள் இருக்குங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டோட எக்ஸாக்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் தாம்பரம் மாடம்பாக்கத்துல தாங்க லொக்கேட்டாக இருக்கு. இன்னும் உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்லணும்னா மாடம்பாக்கம் மாருதி நகரில் லொக்கேட்டாக இருக்குங்க. உங்களுக்கு எல்லா வீடுமே த்ரீ பிஹெச்கே தான். இப்போ நம்ம வீடை பார்த்துடலாங்க வாங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ குட்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ட்ரன்ஸ் ஆனோன்னே ஒரு பெரிய ஒரு லிவிங் கம் டைனிங் ஹாலுங்க. இந்த இடத்துலலாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக உங்களுக்கு ஃப்ரேம் மாதிரி சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. இதுக்கு ஆப்போசிட்லேயே உங்களுக்கு டிவி யூனிட் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு எழுபது இன்ச்சு நூறு இன்ச்சு கூட மாட்டிக்கலாம் போல இருக்கு. கீழெல்லாம் உங்களுக்கு சூப்பராக கபோர்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது ஹாலு. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஃப்ரேம் பாருங்களேன், உடனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சன் தாங்க. ஏன்னா விஷ்ணு ஃபவுண்டேஷன் கட்டுறது எல்லாமே பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப காம்பாக்டாக இல்லாமல் நல்ல ஸ்பேசியஸாக உங்களுக்கு பண்ணுறாங்க. கிச்சன் பக்கத்துலேயே உங்களுக்கு சர்வீஸ் ஏரியா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. டேப்புமே உங்களுக்கு பேரிவேர் பிராண்டில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கிச்சன்லேருந்து வெளியில வந்து லெஃப்ட் சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு காமன் டாய்லெட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் கிளாசிக்ஸில் வருதுங்க. டைல்ஸ் வந்து ரூஃப் வரைக்குமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வாஷ் மிஷின் கொடுத்துருக்காங்க. அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட் பிராண்டட் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து பெட்ரூம்ங்க. நல்ல ஸ்பேஸியாக இருக்குது. செல்ஃப் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. U P V C window, sliding window with mosquito நெட்டோட கொடுத்துருக்காங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து இன்னொரு பெட்ரூம் இருக்குங்க. இது செகண்ட் பெட்ரூம்ங்க. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. மேலே லாஃப்ட் செல்ஃப்லாம் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. யூபிவிசி மொஸ்கிட்டோ நெட்டோட ஸ்லைடிங் விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு பால்கனிங்க, அதாவது சர்வீஸ் ஏரியான்னு கூட சொல்லலாம். வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு உங்களுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ரூம் வந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம்ங்க. வெஸ்டர்ன் கிளாசிக்ஸில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் வந்து ரூஃப் வரைக்குமே கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் பைப் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பேரிவேர் பிராண்டில் கொடுத்துருக்காங்க. வாஷ் மிஷின் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க அடுத்த ரூமை பார்த்துடலாம். இது வந்து தேர்டு பெட்ரூம்ங்க. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேலே லாஃப்ட் செல்ஃப்லாம் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரூம்லேயே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துருங்க. வெஸ்டர்ன் கிளாசிக்ஸில் கொடுத்துருக்காங்க. சேம் அதே தான் இந்த பாத்ரூமில் சொன்னது தான் உங்களுக்கு. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குங்க ஒவ்வொரு ரூமுமே. ஹால்லேயே வந்து உங்களுக்கு பால்கனி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது டைனிங் ஏரியா முடிச்சுட்டு நீங்கள் வெளியில் வரும்போது இந்த இடத்துல உங்களுக்கு வாஷ் மிஷினு, மிரர் அழகாக உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பெயிண்டிங் ஒர்க் நடக்கிறனால உங்களுக்கு சின்னதாக ஒரு இதாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த த்ரீ பிஹெச்கேயோட பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா thousand six hundred and twenty five square ஃபீட்டுங்க. ஆக்சுவலாக முன்னாடியே நான் சொன்ன மாதிரி ஆறு வீடில் அஞ்சு வீடு வந்து அவைலபிள் இருக்குது. ஒரு வீடு வந்து சோல்ட் அவுட் ஆச்சுங்க. Cmda Approved. ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் six thousand eight hundred basic காஸ்ட்டுங்க per square feet. Plus உங்களுக்கு அடிஷ்னல் சார்ஜஸ் வரும். நீங்கள் ஈஸ்ட் தாம்பரம் சர்க்கிளில் ரெடி டு ஆக்குபை ஸ்டேஜில் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். டேரெக்டாக சைட்டை வந்து விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த விஷ்ணு ஃபவுண்டேஷனை பொறுத்த வரைக்கும் ஈஸ்ட் தாம்பரம் சர்க்கிளில் ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு ஃபிளாட் வேணா, இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டா கூட உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணலாம். ஏன் நான் இதை சொல்றேன்னா, விஷ்ணு ஃபவுண்டேஷனை பொறுத்த வரைக்கும் ஈஸ்ட் தாம்பரம் சர்க்கிளில் ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் கிடைக்கும். வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு விசிபிலிட்டியாக இருக்கும். உங்கள் பட்ஜெட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் தான் இவங்களால கொடுக்க முடியுங்க. ஸோ டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணுங்க, டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுங்க, உங்களோட வீடை வந்து புக் பண்ணுங்க. பாய்.